என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று உன் அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ வணங்கிய ஒரு தெய்வம் இப்பொழுது நீ சொன்ன ஒரு வார்த்தையினால் உன்னை விட்டு விலகி நிற்கின்றது. நான் சொல்கின்ற வார்த்தைகளை புரிந்து கொண்டு அவரை மீண்டும் நீ உன் அருகில் வரவழைக்க வேண்டும். நீ வணங்குகின்ற ஒரு ஆண் தெய்வம் இத்தனை காலமும் உனக்கு உறுதுணையாக இருந்த ஒரு தெய்வம் இப்பொழுது உன்னை விட்டு விலகி நிற்கின்றது என்றால் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இதை நம்ப முடியாத ஒரு விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில உண்மைகளை நீ இத்தனை காலமும் உணராமல் இருந்து விட்டாய். ஆனால் இப்பொழுது இந்த அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு சொல்லித்தர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருக்கின்றது என்பதனை பற்றி நீ யோசித்து அதிலிருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை இப்படித்தான் இருக்கின்றதா என்று வருத்தப்படாமல் நாம் செய்கின்ற சில தவறுகளை நாம் நிச்சயமாக திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உனக்கான நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நடந்து முடிந்த விஷயங்களையெல்லாம் எண்ணி வருத்தப்படாதே. இனி நடக்கப் போவது என்னவென்று எண்ணத் தொடங்கு. ஒரு ஆண் தெய்வம் நமக்கு துணையாக இருப்பது என்பது எத்தனை பலம். ஆனால் அவர்களையே நீ ஏதோ ஒரு வார்த்தைகளை சொல்லி உன்னை விட்டு விலக வைத்திருக்கின்றாய் என்றால் அது இந்த வாழ்க்கையில் நீ செய்த மிகப்பெரிய தவறு அல்லவா? இந்த தவறை நீ இனி ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. நீ செய்த இந்த தவறை திருத்திக் கொள்வதற்கு அம்மா ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றேன். இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி நீ இதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுத்து விட வேண்டும். இல்லை என்றால் இதன் பிறகு வருகின்ற கஷ்டங்களுக்கு எல்லாம் நீதான் பொறுப்பாவாய் என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நீதான் தீர்வினை தேட வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எல்லா நிலையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் தெய்வமே உனக்கு முன்னால் வந்து இதையெல்லாம் எடுத்து சொல்லும் பொழுது நீ என்னவென்று புரிந்து கொள்ளாமல் சென்றுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நொடியிலிருந்து நீ எதையெல்லாம் பெற நினைக்கின்றாயோ அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். எப்பொழுதும் போல உனக்கென இந்த அம்மா நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, நாம் போகின்ற வார்த்தைகள், பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். நாம் சொல்கின்ற சொல் இன்னொருவரின் மனதை காயப்படுத்தக்கூடாது. அதிலும் குறிப்பாக ஒரு மனிதரை காயப்படுத்துவதற்கு ஒரு தெய்வத்தை காயப்படுத்துவதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது அல்லவா? ஒரு தெய்வத்தையே காயப்படுத்தி விட்டாய் என்று நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக அதனை நீ சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் அல்லவா? என்ன நடந்தது என்பதனை, நீ என்ன செய்தாய் என்பதனையும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கென்று நடக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கின்றது அல்லவா? எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள தொடங்கினால் சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலிருந்தும் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்களும் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். யாரும் உனக்கு எந்த வகையிலும் துன்பத்தை கொடுத்திருக்க மாட்டார்கள். நாம் இங்கே ஒவ்வொருவரும் நமக்கு தெய்வத்தின் துணை இல்லையே என்று வேண்டி விரும்பி நிற்கின்ற இந்த நேரத்தில் நமக்கு துணையாக இருப்பவர்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம் என்பது எத்தனை கடினமான ஒரு விஷயம் என்பதனை புரிந்து கொள். இந்த நேரத்தில்தான் இந்த அம்மா இந்த செய்தியை உன்னிடத்தில் நான் சொல்லாமல் விட்டால் நிச்சயமாக நீ மீண்டும் அவர்களை திரும்ப உன் வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து விடுவாய் என்று நான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று புரிந்து கொண்டு இதிலிருந்து எப்படி நீ மீண்டு வர வேண்டும் என்பதனையும் தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எந்த துன்பங்களும் உன்னை வந்து சேராமல் நீ உன்னை காத்து கொள்வாய் என்பதனால்தான் உனக்கு இந்த செய்தி இப்பொழுது உன்னிடத்திலிருந்து கிடைத்திருக்கின்றது. நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ பெற வேண்டும். நல்ல திருப்பங்களை நிச்சயமாக நீ காண வேண்டும். உனக்கு தெய்வத்தின் துணை எப்பொழுதும் இருக்க வேண்டும். நான் சொல்கின்ற விஷயங்களை முதலில் கவனித்துவிட்டு அதன் பிறகு எந்த தெய்வம் இப்பொழுது உன் மீது கோபம் கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளுமே நாம் பேசுகின்ற பேச்சிலிருந்து நம்மை யார் என்று மற்றவர்கள் அடையாளம் கண்டு கொள்வார்கள். உன்னிடத்திலிருந்து நீ நன்றாக இருக்கின்றாயா என்று ஒருவர் கேட்கும் பொழுது நான் நன்றாக இருக்கின்றேன் என்று சொல்வதற்கு நன்றாகத்தான் இருக்கின்றேன் என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது அல்லவா? பேச்சு தோணியிலேயே ஒருவரினுடைய உண்மையான குணம் எப்படியெல்லாம் என்று தெரிந்துவிடும். இப்படித்தான் இப்பொழுதும் உன்னுடைய உண்மையான குணம் என்னவென்று மற்றவர்களுக்கு தெரிய தொடங்கும். நீ பேசும் பொழுது எத்தனை கவனமாக பேசுகின்றாய் என்பதை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வந்திருக்கும். ஆனால் உனக்கு நேரம் சரியில்லை என்றால் நீ பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் தவறாகத்தான் விழுந்திருக்கும். அது நீ சொன்ன வார்த்தைகளினால் மற்றவர்களுக்குத்தான் பாதிப்பே தவிர உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நாம் செய்தது தவறு என்று உன்னை திருத்திக் கொள்ள முயற்சி செய்து விட்டாய் ஆனால் தெய்வம் உனக்கு இரக்கம் கொள்ளும். இல்லை என்றால் நீ சொன்னது சரிதான் என்று பிடித்த பிடியில் நின்று கொண்டிருப்பாயானால் தெய்வமும் உன்னை கண்டு கொள்ளாமல் சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். அப்படி என்ன தெய்வம் உன்னை விட்டு விலகி நிற்கின்றது, எந்த தெய்வம் உன்னுடைய வார்த்தைகளை கேட்டு கோபம் கொண்டிருக்கின்றது என்பதனை நீ நிச்சயமாக இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். யார் என்று நான் சொல்கின்றேன், கவனமாக கேள் என் குழந்தையே. ஒரு ஆண் தெய்வத்தை கையெடுத்து வணங்குகின்றாய். உனக்கு காவல் தெய்வமாக நின்று கொண்டிருக்கின்றார். உன்னுடைய குலசாமியாக இருக்கின்றார் இவர். இத்தனை நாளும் உனக்கு செய்யாத விஷயங்கள் கிடையாது. உனக்கு ஏற்பட்ட எத்தனையோ பாதிப்புகளிலிருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த எத்தனையோ துன்பங்களிலிருந்தும் உன்னை காப்பாற்றி கொடுத்திருக்கின்றார். பல சோதனைகளுக்கும் பல கஷ்டங்களும் உன்னை ஆளாக்கி பார்த்த உன்னுடைய எதிரிகளிடமிருந்தும் உன்னுடைய துரோகிகளிடமிருந்தும் உன் வாழ்க்கையை மீட்டு கொடுத்திருக்கின்றார். அப்பேற்பட்ட ஒருவர் அந்த கருப்பண்ணசாமி அல்லவா? என் குழந்தையே, சில நாட்களாக உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் தொடர்ந்து வருகின்றது என்பதற்காக நீ இவர்களை கோபத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாய். உன்னை நம்பி என்ன பலன்? நீ எனக்கு என்ன செய்தாய்? நான் இத்தனையும் உன்னை வணங்கியும் என் குடும்பமே உன்னை நம்பியும் எங்களை நீ கைவிட்டு விட்டாய் என்று சொல்லி அவர் மீது நீ கோபம் கொண்டாய். இது உண்மைதானே என் பிள்ளையே? நீ கோபப்படுவது தவறு கிடையாது. உனக்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் நமக்காக இருக்கின்ற ஒரு தெய்வம், நமக்கென்று நம் வாழ்க்கையில் ஓடோடி வந்து நிற்கின்ற ஒரு தெய்வத்தை நமக்கு எதுவுமே செய்யவில்லை என்று சொல்வதும், அவர்கள் நம் வாழ்க்கையிலிருந்து நமக்கு எந்த பலனும் இல்லை என்று சொல்வதும் அவர்களின் மனதை நிச்சயமாக ரணமாக்கி விட்டது என்பதுதான் உண்மை.
இதை நீ புரிந்து கொண்டு இனிமேலாவது இப்படி ஒரு வார்த்தைகளை நீ உபயோகிக்காமல் அவரிடம் சென்று அவர் பாதத்தை தொட்டு வணங்கி நீ மன்னிப்பு கேட்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ நன்றாகத்தான் இருப்பாய். இப்படியெல்லாம் வார்த்தைகளை ஒரு நாளும் நீ விட்டுவிடக்கூடாது. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. நடக்காமல் தள்ளிக்கொண்டே போகின்றது. அது மட்டுமல்ல, அவர்களுக்கு கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக வருகின்றது என்றால் அது ஒரு அறிகுறி என்பதனையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் குலதெய்வத்தினுடைய அன்பும் அருளும் ஒருவருக்கு கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக சிக்கல்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டேதான் இருக்கும். யார் ஒருவர் தன்னுடைய குலதெய்வத்தின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு என்னாலும் மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாம் வந்து விடாது. ஒருவேளை குலதெய்வம் உன் மீது கோபமாக இருந்தாலும் கூட அதை சின்ன சின்ன பரிகாரம் மூலம் அதனை நிவர்த்தி செய்து விடலாம். குலதெய்வத்தின் கோபத்தை தணித்து அவர்களுடைய ஆசிகளை பெற வேண்டியது கட்டாயம் என்பதனை நீ மறந்து விடாதே என் தங்கமே. உனக்கு உன்னுடைய இல்லத்தில் நல்லது நடக்க வேண்டுமென்றால் அம்மா சொல்லக்கூடிய சின்ன பரிகாரத்தை செய்தாலே போதும். அது என்னவென்பதை உன்னிடத்தில் நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு அதன்படி நீ நடந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, நம்முடைய வீட்டில் புதிதாக ஒரு வேலையை தொடங்க வேண்டும் என்றால் முதலில் நாம் குலதெய்வத்தை தானே வழிபட வேண்டும். ஒரு வீட்டில் திருமணம் வைத்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது சுபகாரியங்களை நடத்த வேண்டியதாக இருந்தாலும் முதலில் நாம் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அவர்களுடைய ஆசிகளை நிச்சயம் நாம் பெற வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது புது வருடம் துவங்கப் போகின்றது அல்லவா? இந்த புது வருடத்தில் உனக்கான நல்ல விஷயங்கள் எத்தனையோ காத்து கொண்டிருக்கின்றது. அதுவெல்லாம் உனக்கு தடையின்றி கிடைக்க வேண்டுமானால் நீ நிச்சயமாக உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கே பொங்கல் வைத்து வழிபாட்டினை செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் உன் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக குலதெய்வத்தினை வழிபட வேண்டும். இதனை மட்டும் நீ மனதார செய்துவிட்டாயானால் உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எந்தவித கஷ்டங்களும் கொடுக்காமல் நீ நினைத்த காரியங்களை எல்லாம் நிச்சயமாக முடித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நீ குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வரும் பொழுதே உனக்கான மங்கள செய்தி ஒன்று கிடைக்கும். அது மட்டுமல்ல, உனக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் நல்ல மன திருப்தியும் கிடைக்கும். இதை நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் உன்னால் வாங்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய சில குழந்தைகள் வேலை காரணமாகவும் சூழ்நிலை காரணமாகவும் நீண்ட தூரத்தில் இருக்கின்றேன். நேரடியாக என் குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாத நிலைமை வந்துவிட்டது என்று நீ ஏங்கி தவிக்க வேண்டாம் என் பிள்ளையே. அதற்கும் அம்மா நான் உனக்கு ஒரு வழியினை சொல்கின்றேன். அது என்ன தெரியுமா என் தங்கமே? நீ உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு நேரில் சென்று பார்க்க முடியாவிட்டாலும் உன்னுடைய வீட்டிலேயே உன் குலதெய்வத்திற்காக ஒரு காணிக்கையை முடித்து வைக்க வேண்டும். அவர்களை குடும்பத்தோடு நீ மனதார வேண்டிக் கொண்டு விளக்கினை ஏற்றி வழிபாடு செய்தாலே போதும் என் தங்கமே. மீண்டும் நீ எப்பொழுது உன் குலதெய்வ கோயிலுக்கு செல்கின்றாயோ அப்பொழுது அந்த காணிக்கை முடிச்சினை உன் குலதெய்வ கோவிலின் உண்டியலில் நீ போட்டுவிட வேண்டும். அல்லது அதில் இருக்கின்ற பணத்தோடு சேர்த்து மேலும் கொஞ்சம் பணத்தை போட்டு குலதெய்வத்திற்கு உன்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அந்த பூஜைகளையும் அன்னதானத்தையும் நீ செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, குலதெய்வ கோவில் என்பது உனக்கான கருவறை போன்றது. நீ வருடத்திற்கு ஒரு முறையாவது உன் குலதெய்வ கோவிலுக்கு சென்றுவிட்டு வந்தால் உனக்கு அது மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு மங்களகரமான நிகழ்வுகளை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். என் செல்லமே, நீ உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஏதாவது ஒரு சிறு உதவி தேவைப்படும் அல்லவா? அப்படிப்பட்ட உதவியை தான் உன்னுடைய குலதெய்வமானது உனக்கு செய்து கொடுப்பார்கள். இதையெல்லாம் நீ சரியாக செய்து வந்துவிட்ட பிறகு உனக்கான நல்ல செய்தியை இந்த அம்மா நானே தேடி வந்து கொடுக்கப் போகின்றேன். நீ உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அது நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் யோசிக்கின்றாய் அல்லவா? அந்த குழப்பத்தை எல்லாம் விட்டுவிடு என் பிள்ளையே. அது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்றேன். உனக்கு அதனை மிக சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் இன்றோடு விலகத்தான் போகின்றது. நிச்சயமாக உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உன்னை இந்த அம்மா எப்பொழுதும் என் பார்வையிலிருந்து அகற்றிவிடவே மாட்டேன். எந்நேரமும் உனக்கு துணையாக இந்த அம்மா நான் கூடவே இருந்து உன்னுடைய செயல்களை எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்க போகின்றேன்.
என்னை முழுமையாக நம்பும் என் பிள்ளைகளை நான் ஒரு நாளும் கைவிட்டு விட மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய கஷ்டமான நேரங்களிலும் நான் உனக்கு அருகில்தான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னை அறியாமல் தான் நீ எங்கெங்கோ தேடிக்கொண்டிருக்கின்றாய். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். இவை எல்லாவற்றையும் இனி நான் பார்த்து கொண்டுதான் இருக்கப் போகின்றேன். உன்னை ஏமாற்றியவர்களும் கெட்ட காலம் தொடங்கிவிட்டது. அதுபோல உனக்கு தீங்கினை செய்தவர்களுக்கும் நிச்சயமாக தண்டனை கொடுக்கத்தான் போகின்றேன். உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்ட பிறகு நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது மற்றவர்களையெல்லாம் பற்றி நீ ஒரு நாளும் சிந்திக்காதே. ஏனென்றால் இவர்களையெல்லாம் பற்றி சிந்திக்கும் பொழுது உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் தானாகவே தோன்றிவிடும். அதனால் அவர்களையெல்லாம் பற்றி நீ ஒரு நாளும் கவலை கொள்ளாதே. இந்த தாயானவள் நான் எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பேன். இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என் செல்ல குழந்தைக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.